Hi viewers, இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 7.4 நாலாவது வினா. வினா என்ன அப்படின்னா, f of x equal to x square minus 3x plus 2 என்ற பல்லுறுப்புக்கோவையின் வரிசை x minus 1 அடுக்குகளாக காண்க. அதை வந்து தொடர் வரிசையில் x minus 1 அடுக்குகளாக எழுதுங்கன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. போன வினா மாதிரியே அது x minus 5/4னா x equal to 5/4 டெய்லரின் விரிவு கண்டுபிடிச்சோம். அதே போல் இது x minus 1 அடுக்குகளாக கேட்டால் நம்ம x equal to 1ல் நம்ம டெய்லரின் விரிவை கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு x minus 1 அடுக்குகள் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதனுடைய டெய்லரின் விரிவை எப்படி கண்டுபிடிக்கிறது பார்ப்போம். தீர்வு f of x என்ன கொடுத்துருக்காங்க? X square minus 3x plus 2. டெய்லரின் விரிவுக்கு அதனுடைய டிஃப்ரென்சியேஷன்ஸ் தேவை. F dash of x equal to என்ன வரும்? 2x minus x square differentiate பண்ணால் 2x minus 3x differentiate பண்ணால் 3, 2வை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0 ஆயிரும். அடுத்து f double dash of x என்ன வரும்? 2xை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 2 மைனஸ் 3ஐ டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0 ஆயிடுது கான்ஸ்டன்ட்டுங்கிறதுனால. அடுத்து f triple dash என்ன வரும்? 2 கான்ஸ்டன்ட் இல்லையா, அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன ஆயிரும்? 0. ஸோ மூணு டேர்ம் தான் இந்த சீரீஸில் இருக்க போகுது, அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே 0 ஆயிரும். ரைட், இப்போ பாருங்கள், அடுத்து எந்த புள்ளியில் நம்ம டெய்லரின் விரிவு கண்டுபிடிக்கணும்? x equal to 1 இல்லை, அதனால் f of 1ஓட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். F of 1ங்கிறது என்ன வரும்? எக்ஸுக்கு பதிலாக f of எக்ஸில் 1ன்னு போட்டால் 1 square 1 minus 3 into 1 3 plus 2 value என்ன வருது? 1 plus 2 3, 3 minus 3 0. அடுத்து f dash of 1 என்ன வருது? 2 into 1 2 minus 3 value வந்து minus 1. F double dash of 1, so இது வந்து 2 தான் கான்ஸ்டன்ட்டு, எக்ஸுக்கு எந்த வேல்யூ போட்டாலும் 2 தான் கிடைக்கும். எஃப் ட்ரிபிள் டேஷ் ஆஃப் 1ம் 0 தான். ஸோ இந்த வேல்யூஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? எக்ஸ் ஈக்குவல் டு 1இல் டெய்லரின் விரிவு, எக்ஸ் ஈக்குவல் டு 1இல் டெய்லரின் விரிவு என்ன வரும்? F of x equal to f of 1 plus f dash of 1 by 1 factorial into x minus 1 plus f double dash of 1 by 2 factorial into x minus 1 whole square plus f triple dash of 1 by 3 factorial into x minus 1 whole cube plus etc etc இருக்க போது தான் டெய்லரின் விரிவு. ஸோ நம்ம f of xங்கிறது என்னென்னா சார்பு x square minus 3x plus 2. இந்த சார்பினுடைய விரிவு நம்ம f of 1ஓட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது என்னது? 0. F dash of 1 என்ன வருது? Minus 1 by 1 factorial into x minus 1 plus f double dash of 1ஓட value 2, 2 by 2 ஃபேக்டோட value 2 தான். ஸோ x minus 1 whole square f triple dash of 1 0. So அதுக்கப்புறம் இருக்க எல்லா டேர்மும் என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். ஸோ ஃபைனலாக 1 ஃபேக்டோரியல் 1 minus 1 by 1. So minus x minus 1 plus 2 2 cancel ஆகிட்டதுனால x minus 1 whole square. So இந்த ரெண்டு டேர்ம் மட்டும்தான் இந்த சீரீஸ் இருக்க போகுது. So x square minus 3x plus 2ஓட expansion என்ன? டெய்லர் விரிவு மைனஸ் x minus 1 plus x minus 1 whole square. இந்த ரெண்டு டேர்ம் மட்டும்தான் நம்முடைய வரிசை.